பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஹீரோஸ்க்கு பேசுறோம் உங்களுக்கு முன்னாடி எப்படி பேசாம இருக்கும் அப்படின்னாங்க இன்னைக்குமே ஹீரோ கிடையாது உங்க வீட்டு பையன்தான் அண்ட் ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்ட பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க எவ்வளவு நேரம் இருப்பாங்கன்னு தெரியாதா உங்களுக்கு எல்லாம் ஓகேவா டைம் ஓகேவான்னு நான் கேட்டேன் அப்போ அவன் சொன்னான் இல்லைன்னா அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்லப்பா நீ போடுப்பா நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க அந்த ஒரு புரிநோய்க்கு உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிடணும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க நீங்கள் யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒன்றுமே இல்லாத போயும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க இன்னைக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் நான் கோவிட் டைம்ல பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட் ஒன்று டக்குன்னு வந்துருச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம தான் எல்லாமே வந்துருக்கு தேடவே இல்லைன்னு சொல்றாங்க திருப்பி அவர்டன்ஸ் வருவாங்க இல்லையான்னு சொல்றாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு

சின்ன ஒரு பைலேட் ஒன்று அமைச்சான் ரொம்ப நல்லா இருந்துச்சு ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான் ஒரு கிரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரின்றான் நான் சொல்கிறேன் ரெண்டே மணி பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரி கேட்பாரு தியேட்டருக்கா ஆடா தியேட்டரே இல்லைன்றாங்க பயமாக இருக்கு பெரிய படம்லாம் ஓட்டிட்டின்றாங்க பயமாக இருக்குடா நம்மளும் வந்து தேட்டருக்கு பண்ணலாம் வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் இன்டர்டெயின் பண்ணணும்

பவர் ஆஃப் சினிமா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்கு அப்புறம் என்னால என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினைச்சு என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும் ஸ்ரீகானா இருக்கட்டும் கோபாலா இருக்கட்டும் என்னால என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும் வேற யாரும் வந்து காப்பாற்ற நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைம்ல அவங்க அம்மா வேற அவங்க கோவிட்ல இறந்துட்டாங்க அவங்க அம்மா கடைசியா என்கிட்ட சொன்ன வார்த்தை பார்த்து கொண்டுறாங்க அவ்வளோ பெயின் சரி ஓகே இந்த படம் பண்ணிரலாம் பண்ணிரலாம் அப்படின்னு ஆஃப்டர் ஆப்டர் த்ரீ இயர்ஸ் இன்னைக்கு இந்த படம் தேட்டிருக்க வருது நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்றும் தான் கேட்டுக்கிறேன் நாங்க பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோம்ன்றதை நீங்களும் பார்க்காதீங்க நாங்க உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ஒரு ரெண்டு அவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பா பண்ணியிருக்கோம் எல்லாரும் தேட்டிருக்கோங்க சின்ன படம் முடிஞ்செல்லாம் கழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே யாருமே காசு எதிர்பார்த்து காசு கொடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல அதனாலதான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் இருக்கு இங்கே காசு இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு இங்க இங்க ஒர்க் தான் முக்கியம் எங்கள் படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சே என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல ஐ எம் சாரி அண்டு ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிக்ஸ் தான் தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்குது மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்குது எப்படி அப்படின்ட்டு அது அதை அது எப்படி உடைக்கிறதுங்க எனக்கு தெரியல நானும் வந்துட்டு ஐ என் ட்ராயிங் மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண முடிஞ்சதுனால நான் திருப்பி ஒரு லேவலில் வந்துட்டு அருணாக வந்துட்டு ஒரு அருண்ராஜா காமராஜனாக ஒரு பத்து எப்பிசோடு கொடிச்சார் என்னால் பண்ண முடிஞ்சது இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறேன் எனக்கு வேறு ஒரு டைரெக்ட் ஒரு படம் கொடுக்குறாங்க ஐன் மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயம்தான் அவர் கேட்டுக்கிறேன் சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் இன்னைக்கு ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்புலாம் கிடையாது நாங்கள் ஒரு பதினஞ்சாம் தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளவுதான் அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் எங்களால போக முடியும் ஸோ எல்லோரும் கேட்டுருப்பாங்க இந்த படம் பாருங்கள் ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு யூ ஸோ மச் ஃபார் எவ்ரித்திங் தேங்க்யூ எந்த ஸ்டேஜ்லேயும் எனக்கு வாய்ப்பே கிடைச்சதில்ல சதீஷ்னா என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்னா தான் எனக்கு பியூஆர் பண்ணிகிட்டே இருக்காரு எனக்கு தெரியாது உங்க எத்தனை பேரை வந்துட்டு அவரு எப்படி பாத்துக்கிறாரு எனக்கு தெரியல ஆனா என்னோட நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட் தான் கொடுப்பேன் ஆனா பிரெஸ்ஸ கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன் உடனே கூப்பிடுவாரு நீங்களும் எப்படி எனக்காக வாழ்ந்துகிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல என்னால என்ன உங்களுக்கு பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சினிமால நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமால இருக்கிறவங்க எப்படி எனக்கு நல்லா தெரியும் அன்னைக்கு நான் அவங்கள பாத்துக்கிறேன் நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டேன் என்ன நான் டூ இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது ஃபைனலி அமிக கேரேஜ் இஸ் கெட்டிங் ரிலீஸ்டு நாங்கள் இரனுக்கையெல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான் ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது ரொம்ப சந்தோஷம் இருக்குது எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில் ஜாயின் பண்ணும்போது தமிழ் அவ்வளோ தெரியாது இப்போது ஓரளவுக்கு மேலே நல்லா பேச ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன் ஸோ பிரசாந்த் சார் மஹி த ஹால் தாஸ் அண்ட் க்ரூக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் தியேட்டர்ல போய் படம் பாருங்க எங்களை சப்போர்ட் பண்ணுங்க அடுத்ததாக படத்தின் இவரும் நாயகன் தான் கண்டிப்பாக அறிமுக இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற ப்ரெசண்ட் மீடியா ஆன்லைன் சேனல்ஸ் எல்லாருக்குமே அந்த வணக்கம் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் அமிகா வேரேஜ் இது என்னோட ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ட்ராவல் இது என்னோடய லைக் முதல் குழந்த மாதிரி இதுக்கு மேலே எவ்வளோ படங்கள் பண்ணாலும் என்னோடய முதல் படன்றது வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத வந்து நான் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்